Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு எல்லா ஹோட்டல்லையும் கிடைக்கக்கூடிய தக்காளி சட்னி காரமாக எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். நம்ம வந்து வீட்டில் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டீஸ்பூனில் தான் ஊற்றுவோம். ஹோட்டலில் வந்து இப்படி தான் செய்வாங்க. நான் அதே மாதிரியே செய்கிறேன், ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட் அப்படியே வரும். ஒரு மூணு பல் பூண்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதக்கி விடணும். சப்போஸ் உங்களுக்கு காலையில் மீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நைட்டும் வச்சுக்கிடுவாங்க. அதனால தான் இவ்வளோ எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணுறாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பூண்டை எடுத்தாச்சு. ஆனால் எண்ணெயை வந்து எடுத்துடக்கூடாது, பூண்டை மட்டும் எடுத்துட்டு இப்போ நார்மல் சைஸ் ஆனியன் வந்து ஒன்று, பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசாக எடுத்துடக்கூடாது. நார்மல் சைஸ் ஆனியன் வந்து ஒன்று மட்டும் எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பச்சை வாசனை எல்லாமே போயிடணும். ஏன்னா வெங்காயத்தில் செஞ்சோன்னா சீக்கிரமே கெட்டுரும். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கும் பொழுது அது சீக்கிரமே கெடாது. நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்க. தக்காளி சட்னி நம்ம என்ன பண்ணாலும் ஒரு நேரம் காரம் அதிகமாயிரும், ஒரு நேரம் புளிப்பு அதிகமாயிரும். ஆனால் ஹோட்டலில் சாப்பிடும்போது என்றைக்குமே ஒரே டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு அவங்க ஒரு சீக்ரெட் வச்சுருக்காங்க, பா சொல்கிறேன் லாஸ்ட்டு. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கலர் லைட்டாக தான் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. நல்லா சேஞ்ச் ஆகணும் கலரு. ஒரு வெங்காயத்துக்கு வந்து மூணு தக்காளி, இதுதான் கணக்கு. நார்மல் சைஸ், ரொம்ப பெருசாக எடுத்துடக்கூடாது. நார்மல் சைஸ் ஆனியனுக்கு வந்து மூணு தக்காளி போட்டோம்னா நல்லாயிருக்கும் தக்காளி சட்னி. சில ஹோட்டலில் என்ன பண்ணுவாங்கன்னா பூண்டு போட மாட்டாங்க, சில ஹோட்டலில் பூண்டு போடுவாங்க. இப்போ ஃப்ரை ஆகவும் அதை எடுத்தாச்சு. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். காரம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் இந்த மிளகாயில், நல்லா ஸ்பைஸியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல்லே பண்ணுறேன். நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்கள், எடுத்துடலாம். இப்போது தக்காளியை ஒரு மூணு தக்காளியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை ஃபுல்லாக போகும். நம்ம அப்படியே போட்டோம்னா உள்ளெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நம்ம சீக்கிரமே கெட்டுரும். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா சீக்கிரமே கெட்டுரும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மேலே இருக்க தோல்லாம் கலண்டு நல்லா தனித்தனியாக இருக்கலாம். அப்புறம் நல்லா மேஷ் ஆகி ஒன்றா வரும். இப்போ கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கலாம், நல்லா மேஷ் ஆகுறதுக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே பிடிச்சிரும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடிக்கொருக்க அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இந்த சட்னியில் வந்து தண்ணிலாம் சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்க்காம நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சதும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு காமிக்கிறேன். தண்ணியே ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பாருங்கள், பவுலுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தக்காளி எல்லாமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் இப்போ பாருங்களேன், ஒன்று புளிக்குது, இன்னொன்று பார்த்தோன்னா புளிப்பே இல்லாமல் சப்புன்னு இருக்குது. ஆனால் ஹோட்டலில் மட்டும் எப்போ அரைச்சாலும் ஒரே மாதிரி டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நம்ம செய்யும்போது புளிப்பு கூடிடுது, இல்லை உரப்பு கூடிடுது. அதை வந்து தாளிக்கிறதா மேட்ச் பண்ணுறாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்க, அரை டீஸ்பூன் மட்டும் இந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இதை ஒரு டீஸ்பூனாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை தாளிச்சு கொட்டிடலாம்.
பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.